அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஷவ்வால் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மாவிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றார். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் ஒரு வருடத்திற்கு 12 மாதங்களை அமைத்து 12 மாதங்களிலே 4 மாதங்களை சிறப்பான மாதமாக அல்லாஹ் ஆக்கி வைத்தார். ரஜப், துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் ஆகிய 4 மாதங்களை சிறப்பான மாதமாக அல்லாஹ் ஆக்கி வைத்தான். வாரங்களில் 7 நாட்களை அமைத்த இறைவன் அந்த 7 நாட்களிலே வெள்ளிக்கிழமையை சிறப்பான ஒரு நாளாக அமைத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். வெள்ளிக்கிழமை என்பது ஒரு சிறப்பான நாள்.
இந்த வெள்ளிக்கிழமையில்தான் உலகின் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள். சுவர்க்கத்திலே நுழைக்கப்பட்டதும் இதே வெள்ளிக்கிழமைதான். சுவர்க்கத்திலிருந்து மறுபடியும் இந்த உலகத்தின் பக்கம் வெளியாக்கப்பட்டதும் இதே வெள்ளிக்கிழமைதான். இந்த வெள்ளிக்கிழமை அன்றுதான் உலகம் அழியும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸின் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டுகின்றார்கள். இந்த வெள்ளிக்கிழமையிலே ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் என் சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அல்லாஹுவிடத்தில் கரம் ஏந்துவார்களேயானால் அந்த பிரார்த்தனையை அல்லாஹு உடனடியாக ஏற்றுக்கொள்வான் என்பதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை என்பது வெள்ளிக்கிழமை மாலை மக்ரிப் நேரம் வரையிலும் அந்த நேரம் இருக்கிறது. இந்த நாளையிலே இந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்தில் நாம் எதை கேட்க வேண்டும் என்று இந்த சமுதாயத்திற்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நேரங்களை நாம் பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு, இந்தியாவிற்கு மாபெரிய ஒரு வெற்றியை தர வேண்டும் என்று நாம் துவா செய்வோம். அல்லாஹ் நம்முடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கையான ரமலான் மாதம் வந்ததும் தெரியவில்லை, அது நம்மை விட்டும் சென்றதும் நமக்கு தெரியவில்லை. வந்த வேகத்தை விட சென்ற வேகம் அதிகமாக இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். சங்கையான ரமலான் மாதத்திற்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கை, ரமலான் மாதத்திலே நம்முடைய வாழ்க்கை, ரமலானுக்கு பின்னால் நம்முடைய வாழ்க்கை, இந்த மூன்று வாழ்க்கைகளையும் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ரமலானுக்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? ஒரு 40% தான் 5 நேரம் நாம் தொழுதோம். திலாவத்துல் குர்ஆன் என்று சொல்லப்படுகின்ற குர்ஆனை நாம் ஓதினோம், தான தர்மங்கள் செய்தோம், இஸ்திக்பார் என்று சொல்லப்படக்கூடிய பாவ மன்னிப்பை நாம் தேடினோம், தௌபா செய்தோம், உறவினர்களோடு சேர்ந்து வாழ்ந்தோம். ஆனால் ரமலான் பிறை கண்டதும் பள்ளிவாசலுக்கு நாம் தொழுகைக்காக 100 விழுக்காடுகள் நாம் வந்தோம்.
குர்ஆனை ஓத தெரியாதவர்கள் கூட குர்ஆனை திறந்து வைத்துக் கொண்டு ஒவ்வொரு வசனங்களாக கை வைத்து கை வைத்து அதை நாம் படித்தோம், விளங்கியதோ விளங்கவில்லையோ. இன்னும் சில இஸ்லாமியர்கள் தர்ஜமாவை திறந்து வைத்துக் கொண்டு பொருளை நாம் படித்தோம், தான தர்மங்கள் செய்தோம், கல்லெஞ்சமும் கரைந்து கண்ணீரை நாம் வடித்தோம், பிரார்த்தனைகள் செய்தோம். சங்கையான ரமலான் மாதத்திலே ஷவ்வால் மாதம் பிறந்தது, பெருநாள் வந்தது, 100% 50ஆக குறைந்து விட்டது. தொழுகையை விட்டுவிட்டோம், குர்ஆனை ஓதுவதை விட்டுவிட்டோம், தர்மங்கள் செய்வதை நாம் விட்டுவிட்டோம், பாவ மன்னிப்பு தேடுவதை விட்டுவிட்டோம், பழைய பாவங்களை செய்வதற்கு நாம் ஆரம்பித்து விட்டோம். இப்படி நிலைமை தலைகீழாக மாறினால் சங்கையான ரமலான் மாதம் அவர் பக்குவப்படவில்லை என்பதுதான் அதனுடைய பொருள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். ரமலானுக்கு முன்னால் நம்முடைய நிலைமை எப்படி மோசமாக இருந்ததோ அதே நிலைமை ரமலானுக்கு பின்னாலும் அந்த பழைய நிலைக்கு செல்லுமானால் சங்கையான ரமலான் மாதத்திலே நாம் வைத்த நோன்பு, நாம் தொழுத தொழுகை, நாம் செய்த தான தர்மம், செய்த பாவ மன்னிப்பு எதுவுமே நமக்கு பலன் தரவில்லை என்பதாக அர்த்தம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே மறைமுகமாக சொல்லி காட்டுகின்றார். ரமலான் மாதம் என்பது, ரமலான் நோன்பு என்பது நம்மை பக்குவப்படுத்த வேண்டும். லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு இறையச்சத்தை ஊட்ட வேண்டும். இறையச்சம் இருக்குமானால் ரமலானுக்கு பின்னால் நம்முடைய வாழ்க்கை வணக்கத்தின் மூலமாக, நல்லறங்கள் மூலமாக பிரகாசமாக காட்சி தரும். யாருக்கு ரமலானுக்கு பின்னாலும் ரமலானில் செய்த வணக்க வழிபாடுகள் தொடர்கிறதோ அவர்தான் இறையச்சம் உள்ளவராக மாற்றப்பட்டார் என்று இந்த வசனத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான விளக்கத்தை தருவார்கள். அருமையானவர்களே, ஈமான் இருக்க வேண்டும், மன தூய்மை இஹ்லாஸ் இருக்க வேண்டும், இறையச்சம் இருக்க வேண்டும். இந்த மூன்றும் ஒன்று சேர்ந்தால்தான் நாம் மூமினாக இந்த உலகத்தில் வாழ முடியும். ஈமான் இருக்கிறது, இஹ்லாஸ் என்று சொல்லப்படுகின்ற மன தூய்மை இல்லை, தக்வா என்று சொல்லப்படுகின்ற இறையச்சம் இல்லை, அந்த ஈமானால் எந்த பயனும் கிடையாது.
ஒரு விசிறி, மின் விசிறி இயங்க வேண்டுமானால், ஒரு மின் விளக்கு எரிய வேண்டுமானால் பிளஸும் மைனஸும் சேர்ந்தாதான் மின் விசிறி சுற்றும், அந்த மின் விளக்கு எரியும். பிளஸ் மட்டும்தான் இருக்குது, பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்குது, நெகட்டிவ் இல்லைன்னு வச்சுக்கிடுவோம், அது செயல்படவே செய்யாது. அது போன்றுதான் ஈமான் மட்டும் இருந்தால் போதாது, இறையச்சம் தேவை, இஹ்லாஸ் தேவை. இந்த மூன்றும் இருந்தால்தான் ஒரு மூமின் மூமினாக இந்த உலகத்தில் வாழ முடியும் என்பதாக அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. தக்வா என்பது என்ன தெரியுமா? தக்வா இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி என்பது ஏற்படும், நம்முடைய வாழ்க்கையிலே எதிரிகளின் அச்சம் நீங்கும், தொடுத்த காரியம் வெற்றியை பெறும். தக்வா இல்லை என்று சொன்னால் அவன் தொடுத்த காரியங்கள் தோல்வியை தான் தழுவும் என்பதாக அல் குர்ஆனிலே பல வசனங்கள் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். தக்வா சம்பந்தமாக இன்றைய காலகட்டத்தில், குறிப்பாக இன்றைய தினம் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். தக்வா பற்றி பேசினாலேயே, தொழுகையை பற்றி பேசினாலேயே இந்த ஆலிம்களுக்கு வேற வேலை கழுதையே இல்லை, எப்ப பார்த்தாலும் தொழுகை, ஈமான், தக்குவா இதையே தான் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. சில பேர் சலிப்படையலாம். இதை திரும்ப திரும்ப அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றார். கிட்டத்தட்ட 82 இடங்கள்ல தொழுகை சம்பந்தமாக அல்லாஹ் கூறுகின்றார் என்றால் அதுக்கு என்ன காரணம்? இந்த சமுதாயம் ஒரு தடவை சொன்னால், இரு தடவை சொன்னால் செவிடன் காதில் ஊதிய சங்கை போன்று அவர்கள் சென்று விடுவார்கள். திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் 82 இடங்கள்ல அல்லாஹ் தொழுகை வலியுறுத்துகின்றார். நூற்றுக்கணக்கான இடங்களிலே இறையச்சத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகின்றார், வலியுறுத்துகின்றார். இறைவன் எதை வலியுறுத்துகின்றாரோ அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் நம்ம பையன் பள்ளிக்கூடத்துக்கு போறான், ஒருக்காக நம்ம சொல்லுவோமா பார்த்து போடாண்டு, அவன் கண்ணை விட்டு மறைகின்ற வரையிலும் பார்த்து போடா, மெதுவா போடா, ஓரஞ்சாரங்களை பார்த்து செல். ஏன் நாம் சொல்லுகின்றோம்? நம்முடைய பையனின் உயிர் நமக்கு முக்கியமானது. அவன் பத்திரமாக செல்ல வேண்டும், பத்திரமாக வீட்டிற்கு வர வேண்டும். ஒரு தடவை சொன்னா அக்கறை இல்லாத பெற்றோர் அப்படி இருக்கிறாங்க. சில பேர் போய் தொலை அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. ஆனால் அல்லாஹ் இந்த சமுதாயத்தை பாதுகாக்கின்ற பொறுப்பை அவன் வைத்துக் கொண்ட காரணத்தினால் மறுமை நாள் ஆகிரத்திலே முடிவில்லாத அந்த வாழ்க்கையிலே இந்த மனித சமுதாயம் நரகத்திற்கு சென்றுவிடக் கூடாது, சுவன வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக திரும்ப திரும்ப அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், மன செயல்படுங்கள், 5 நேரங்கள் தொழுது கொள்ளுங்கள். ஹஜ்ஜை அல்லாஹ் ஒரு தடவை தான் சொல்லுகின்றார். ஹஜ்ஜை ஒரு தடவை தான் சொல்லுகின்றார். ஏன்னா ஆயுள ஒருக்கா தான் அது கடமை. தொழுகை எங்கெல்லாம் சொல்லுகின்றானோ அங்கெல்லாம் ஜக்காத்தையும் அல்லாஹ் சேர்த்து சொல்லுவான். அகீமு ஸலாத்த வஆத்து ஸக்கா, தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை நீங்கள் கொடுங்கள். யுகீமூன ஸலாத்த வ யூதூன ஸக்காத்த, அவர்கள் ஜக்காத்தை கொடுப்பார்கள், தொழுகை நிலைநாட்டுவார்கள். தொழுகையும் ஜக்காத்தும் என்பது ஒரு நாணயத்தின் 2 பக்கங்கள், ஒரு வாகனத்தின் 2 சக்கரங்கள். ஒரு சக்கரத்தை வைத்துக் கொண்டு சர்க்கஸ்ல வேணாம் அவர்கள் சாதனை படைக்கலாமே தவிர சாலைகளில் அவர்கள் பயணம் செய்ய முடியாது. ஒரு பக்கம் தேய்ந்து போன காசை வைத்துக் கொண்டு ஜாமான்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. அதை போன்றுதான் தொழுகையும் ஜக்காத்தும் யாரிடத்தில் 100% இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்பதை அல்லாஹ் அல் குர்ஆன்ல தொழுகை சம்பந்தமாக கூறும் பொழுதெல்லாம் ஜக்காத்தையும் சேர்த்து சேர்த்து சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, ஒரு செய்தியை பாருங்கள். நாம எவ்வளவோ சிக்கல்ல மாட்டியிருக்கிறோம். குடும்பத்தில் சிக்கல், வியாபாரத்தில் சிக்கல், படிப்பில் சிக்கல், பிள்ளைகள் மூலமாக நமக்கு சிக்கல், சில பேருக்கு கணவன் மூலமாக மனைவிக்கு சிக்கல், மனைவி மூலமாக கணவனுக்கு சிக்கல், நாட்டில் ஏகப்பட்ட சிக்கல்கள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோம். இதிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்க வேண்டுமானால் அல்லாஹ் கூறுகின்ற முக்கியமான அந்த மருத்துவம் என்னவென்றால், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து வாழுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு விடுதலையை தருவான். குடும்பத்தில் சிக்கலா, அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்தால் உங்களுக்கு விடுதலை. நாட்டில் உங்களுக்கு பிரச்சனையா, பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கிறதா, அல்லாஹ்வை பயந்து வாழுங்கள், உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். நாம சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல, அல்லாஹ் பொய்யே உரைக்காத, கற்பனைகளை சொல்லாத அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. திருக்குரானுடைய 65வது அத்தியாயம் சூரத்து தலாக், அதுல 2வது வசனத்துல அல்லாஹ் சொல்கின்றான் பாருங்கள், வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. மஹ்ரஜ் அப்படின்னா அரபியில் விடுதலை என்பது பொருள். யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் விடுதலையை கொடுப்பான். அது என்ன விடுதலை நமக்கு தெரியாது. வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், அறியாத புறத்தில் இருந்து அவருக்கு வாழ்வாதாரத்தை அல்லாஹ் கொடுப்பான். நமக்கு வெற்றி, தேர்தலில் வெற்றி, அதுவும் ரிஸ்க்கு தான். ரிஸ்க்குன்னா நாம சும்மா பிரியாணி போட்டாலும் சாப்பாடு மட்டும் தான் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ரிஸ்க் என்று சொன்னால் நாம் வாக்களித்த, நாம் ஆதரித்த ஒரு ஆட்சி அமைய வேண்டும், அதுவும் ரிஸ்க் தான். அப்ப அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்தால் அல்லாஹ் நமக்கு விடுதலையை தருகின்றார்.
ஹைசு லா யஹ்தசிப். அறியாத புறத்தில் தோல்வியை தழுவி விடுவோமோ, நமக்கு சாப்பாடு கிடைக்காமல் போய்விடுவோமோ, நாட்டை விட்டு நாம் துரத்தப்பட்டு விடுவோமோ, உரிமைகள் பறிக்கப்பட்டு விடுவோமோ என்றெல்லாம் நாம் பயப்படுகின்றோமே. இந்த அறியாத இந்த நேரத்தில் நமக்கு அல்லாஹ் வெற்றியை தருவான். அதற்கு நாம் செய்யக்கூடிய காரியம் என்ன? அல்லாஹுடைய அச்சம். அல்லாஹுடைய அச்சம் இருப்பதற்கு என்ன அடையாளம்? அதையும் அல்லாஹ் அல் குர்ஆன்ல நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றார். அருமையானவர்களே, அதே சூரத்து தலாக் 65வது அத்தியாயம் 4வது வசனம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா. யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்வாரோ அவருடைய காரியத்தை அல்லாஹ் லேசாக்கி கொடுப்பான். நாம எவ்வளவோ பாருங்க, இந்த காரியத்தை முடிக்க முடியாம, இந்த வெற்றியை அடைய முடியாம, இந்த லாபத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல், இரவு பகலாக தூக்கம் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், குளிக்காமல், கழிக்காமல் நாம் காலத்தை கடந்து கொண்டிருப்போம். ஒன்றும் தேவையில்லை. அல்லாஹ்வுடைய அச்சம் மட்டும் என் உள்ளத்தில், உங்கள் உள்ளத்தில், சமுதாய உள்ளத்தில் பிரகாசமாக இருக்குமானால் அல்லாஹ் நம்முடைய காரியத்தை நாம் நினைக்க முடியாத அளவிற்கு லேசாக்கி, வெற்றியாக்கி, அதை லாபமாக ஆக்கி தருவதற்கு அவன் தயாராக இருக்கின்றான். நாம் அல்லாஹ்வுடைய அச்சத்தை நம்முடைய உள்ளத்தில் போட வேண்டும். அடுத்து பாருங்க, மனித சமுதாயம் உள்பட ஆயிரக்கணக்கான படைப்பினங்களை, உயிரினங்களை அல்லாஹ் உலகத்தில் படைத்திருக்கின்றான். ஓர் உயிரினம், ஒரு செல் உயிரினம், இரண்டு செல் உயிரினம், ஓரறிவு உயிரினம், ஈரறிவு உயிரினம், இப்படியாக படைத்து மனித சமுதாயத்தை மட்டும் ஆறறிவு படைத்த படைப்பினமாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இந்த ஆறாவது அறிவு என்னது? அதுதான் பகுத்தறிவு என்று சொல்வார்கள். இல்மு என்று அரபியிலே சொல்வார்கள். கல்வி என்பது பொருள். கற்றுக்கொள்வதற்கும் கற்ற கல்வியை மற்றவருக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் போதிப்பதற்கும் மனிதனுக்கு மட்டும்தான் அந்த ஆறாவது அறிவு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனா இந்த ஆறாவது அறிவு எல்லாத்துக்கும் இருக்குதா? எல்லாத்துக்கும் இல்லை. யாருக்கு தெரியுமா இருக்குது? அல்லாஹ் சொல்றான் பாருங்க, யா ஐயுகல்லதீன ஆமனு, சூரத்துல் அன்ஃபால் 8வது அத்தியாயம் 29வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், எல்லா மனிதர்களுக்கும் பகுத்தறிவு கிடையாது. சில பேர் ஹலால சாப்பிடுவதை விட ஹராமை தான் அதிகமாக சாப்பிடுவார்கள். அல்லாஹ் எதை சுத்தமாக வைத்திருக்கிறானோ அந்த உணவை விட அசுத்தமான வட்டி பொருள், கொள்ளையடித்த பொருள், ஹராமான பொருள், தாமாக செத்த பிராணிகளின் இறைச்சிகள், மதுபானம், இவைகளெல்லாம் அசுத்தமானவைகள். உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் என்று இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, வத்தகுல்லா லஅல்லக்கும் துஃப்லிஹூன். வெற்றி வேணுமா? இந்த இவருக்கு பின்னால போனா வெற்றி கிடைக்கும், இந்த அவருக்கு பின்னால போனா வெற்றி கிடைக்கும், இதை கொடுத்தா வெற்றி கிடைக்கும், அதை கொடுத்தா வெற்றி கிடைக்கும். யாருக்கு பின்னாலையும் போக வேண்டாம். அல்லாஹ் ரசூலுக்கு பின்னால நாம போனா அப்படின்னா 100 விழுக்காடுகள் நமக்கு வெற்றி நிச்சயம். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு தான், தோல்வி அவர்களுக்கு தான். அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். நம்ம பிள்ளைகளுக்கு எவ்வளவோ கல்வியை நம்ம போதிப்போம், மண்டையில ஏறவே செய்யாது. ஏன்னா நமக்கே ஏறலையே, பிள்ளைகளுக்கு எங்க போய் ஏற முடியும்? அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? உலக கல்வியாக இருக்கட்டும், மார்க்க கல்வியாக இருக்கட்டும், எந்த கல்வியாக இருந்தாலும் பயனுள்ள கல்வி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்வியை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. துஆ செய்வாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, யா அல்லாஹ் பயனுள்ள கல்வியை உன்னிடத்தில் நான் கேட்கின்றேன். இது ஒரு துஆ. இன்னொரு துஆ என்ன தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ, பயனில்லாத கல்வியை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். கல்வியில ரெண்டு கல்வி இருக்குதுங்க. சில கல்வியை கற்க வேண்டும், மறந்து விட வேண்டும். சில கல்வியை கற்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும். இப்ப நம்ம மறக்கக்கூடிய கல்வி என்ன தெரியுமா? விபச்சாரம் என்றால் என்னன்னு தெரிஞ்சாதான் விபச்சாரம் செய்யாம நம்ம இருக்க முடியும். விபச்சாரமே செய்யல, என்னன்னா தெரியல, விபச்சாரம் என்றால் என்ன என்று தெரியலன்னா ஒருத்தன் விபச்சாரம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். புறம் என்றால் என்ன என்று தெரிய வேண்டும், செயல்படுத்தக்கூடாது. தெரிந்தால்தான் ஒருவன் புறம் பேச மாட்டான். கோல் முட்டுதல் என்றால் என்ன என்று கற்க வேண்டும், செயல்படுத்தக்கூடாது, அதை மறந்துவிட வேண்டும். அந்த மாதிரி பயனுள்ள கல்வி, பயனில்லாத கல்வி. நமக்கு பயனுள்ள கல்வி வேணும்னா, நம்முடைய பிள்ளைகளுக்கு வேணும்னா அதுக்கு தக்வா தேவை. அல்லாஹ் சொல்றான் பாருங்க, சூரத்துல் பகரா 2வது அத்தியாயம் 282வது வசனத்துல, வத்தகுல்லாஹ வயுஅல்லிமுக்குமுல்லாஹ், அல்லாஹ்வை பயப்படுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கல்வியை கற்றுத் தருவார். ஆசிரியர் கற்றுத் தருகின்ற கல்வியை விட அல்லாஹ் நமக்கு கற்றுத்தரான்னு வச்சுக்கிடுவோம், அதாங்க சிறந்த கல்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்கூடத்துக்கு போனாங்களா? கல்லூரிக்கு சென்றார்களா? பல்கலைக்கழகங்களுக்கு சென்றார்களா? யார்த்தையும் மண்டியிட்டு ரசூலுல்லாஹ் படிக்கல. அல்லமஹு ஷதீதுல் குவா, ஆற்றல் மிக்கவன் அவருக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அது யாரு? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த ஆசிரியரும் உலகத்தில் கிடையாது. ஆசிரியர், எனக்கு ஒரு ஆசிரியர் இருக்காருன்னா என்னை விட கல்வியில் சிறந்தவராக இருக்க வேண்டும். நான் கார் ஓட்டி படிக்கிறேன், என்னை விட காரணம் தெரியாதவன் போய் உட்கார்ந்து நான் படிக்க முடியுமா? கார் ஓட்ட தெரிஞ்சவன் தான் எனக்கு கார் ஓட்ட கற்றுத்தர முடியும்.
எனக்காவது எது பிரேக்கு ஆக்சிலேட்டர்னு தெரியுது, அது தெரியாத ஒருத்தரை உட்கார வச்சிருந்து ஓட்டி பழகிட்டாண்டா நேரா ரெண்டு பேரும் போய் சேர்ந்துட வேண்டியதுதான். அந்த மாதிரி தான் பெருமானாருக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற அளவிற்கு உலகத்தில் யாரும் ஆசிரியர்கள் கிடையாது. அல்லாஹ் மட்டும்தான் பெருமானாருக்கு கல்வியை கற்றுக் கொடுத்தார். அப்ப அல்லாஹ் நமக்கு கல்வியை கற்றுத் தருவதாக இருந்தால் அதுக்கு நாம என்ன செய்யணும்? இந்த ரமலான் நமக்கு பாடம் புகட்டியதே, நம்மை பக்குவப்படுத்தியதே, அந்த தக்குவாவை நாம் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். வத்தகுல்லா வயுஅல்லிமுக்குமுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கல்வியை கற்றுத் தருவான் என்று இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். ஹஜ்ஜிக்கு போகும்போது என்ன செய்வாங்க தெரியுமா? யமன் வாசிகள், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல யமன் வாசிகள் யமன் நாட்டிலிருந்து ஹஜ்ஜிக்கு வருவாங்க. ஹஜ்ஜிக்கு வரும் பொழுது எதுவுமே கொண்டு வர மாட்டாங்க, உடுத்திய ஆடையோடு வருவார்கள். அவங்கள்ட்ட கேட்டா, நாங்க அல்லாஹ்வுடைய இல்லத்துக்கு தானே போறோம், அல்லாஹ் எங்களுக்கு தருவான். இது வந்து குருட்டு நம்பிக்கை. சைக்கிளை பூட்டிட்டு தான் அல்லாட்ட பாதுகாப்பு தேடணும், ஒட்டகத்தை கட்டி போட்டுட்டு தான் அல்லாட்ட பாதுகாப்பு தேடணும். நம்ம சைக்கிளை பூட்டாம பைக்கை பூட்டாம பரிசையும் அந்த ஓரமா வச்சுட்டு வந்தான் அப்படின்னா, யாரெல்லாம் நான் பரிசை வெளியே வச்சுட்டு வந்திருக்கிறேன், நீ பாதுகாத்துக்கொண்டா பாக்கெட்ல இருக்கும்போதே பாதுகாக்க முடியல நம்மளால. அப்ப நாம பாதுகாப்பு கொடுத்து விட்டு தான் அல்லாவிடத்தில் பாதுகாப்பிற்காக துவா செய்ய வேண்டும். ஆனா யமன் வாசிகள் என்ன செய்வாங்க? வீசின கையோடு வந்துருவாங்க ஹஜ்ஜிக்கு. ரசூலுல்லாஹ் கேட்பாங்களா, ஒண்ணு கொண்டு வரலையா, எங்களுக்கு அல்லாஹ் தருவான் அப்படின்னு சொல்லிட்டு வீதிகளை உட்கார்ந்து பிச்சை எடுக்கிறது. அப்பதான் அந்த அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கி வைக்கிறான். ஒத்தஸவ்வது, நீங்கள் ஹஜ்ஜிக்கு தேவையான பொருட்களை எல்லாம் திரட்டி வைத்துக் கொள்ளுங்கள். ஹஜ்ஜிக்கு நம்ம போறோமா, அங்க போய் செலவு செய்வதற்கு பணத்தை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். நோயாளியாக செல்கின்றோமா, நான் அல்லாஹ்வுடைய இடத்துக்கு தானே போறேன், நான் ஜம்ஜம் தண்ணீரை குடிச்சு நோயை ஷிஃபாவாக்கிக்கிறேன். அது குருட்டு நம்பிக்கை. தேவையான மருந்து மாத்திரைகளை வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு மேலால் அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். அப்ப அல்லாஹ் சொல்றான், ஒத்தஸவ்வது, ஹஜ்ஜிக்கு செல்லும் பொழுது தேவையானவற்றை திரட்டி வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் திரட்டி வைத்த செல்வங்களில் சிறந்த செல்வம் என்ன தெரியுமா? ஃபஇன்ன கைர ஸாதி அத்தக்வா. நீ என்னதான் பணம் வைத்திருந்தாலும், மருந்து மாத்திரைகளை வைத்திருந்தாலும், உணவுகளை வைத்திருந்தாலும், அவைகளை விட சிறந்தது என்ன அப்படின்னா உன் உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்க வேண்டும். அதுதான் சிறந்த பொருள் என்பதாக இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, வானத்தில் இருந்தும் பூமியில் இருந்தும் தான் அல்லாஹ்வுடைய பரக்கத்துகள் நமக்கு வரும். பரக்கத்துனா என்ன அர்த்தம்? பரக்கத்து என்ற அரபி வார்த்தைக்கு நிகரான தமிழாக்கமோ ஆங்கில மொழியிலோ எந்த பாசையிலோ அதற்கு நிகரான மொழியாக்கம் கிடையாது. திருமணங்கள்ல மணமக்களை வாழ்த்துவோம், பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் அகத்திலும் புறத்திலும் மணமக்களுக்கு அருள் புரிவானாக. பரக்கத்துக்கு நாம என்ன சொல்றோம்? அருள் புரிவானாக நம்ம சொல்றோம். ஆனா அது கூட சரியான பொருள் அல்ல. பரக்கத் அப்படிங்கிற வார்த்தைக்கு எந்த மொழியிலும் மொழியாக்கம் செய்யவே முடியாது. அதுக்கு ஒரு சின்ன மொழியாக்கம் செய்வதாக இருந்தால் மறைமுகமான அல்லாஹ்வின் அருள். அந்த அருள் எப்படி வருது, எப்படி போகுது நமக்கு தெரியாது. அப்ப அல்லாஹ்வுடைய பரக்கத்து வானிலிருந்து மழையாக கொட்டும். துபாயில பாருங்க, மழை பெஞ்சு கார்லாம் மிதக்குது. அது பரக்கத்தான மழை அல்ல. பரக்கத்தான மழை என்று சொன்னால் வானிலிருந்து மழை பொழியும் பொழுது பூமியிலிருந்து விளைச்சல் உண்டாக வேண்டும். வீடுகள் இடிவது கூடாது, கால்நடைகள் செத்து மடிவது கூடாது, அதே நேரத்தில் பொருளாதாரம் அழிக்கப்படக்கூடாது. அதுதான் பரக்கத்தான மழை. அல்லாஹ் சொல்லுகின்றான், வலவு அன்ன அகலல் குரா, ஒரு ஊர்வாசிகள் ஆமனு ஈமான் கொண்டு வத்தகவு அல்லாஹ்வை பயப்படுவார்களேயானால். சமீபத்தில் நெல்லையை புரட்டி போட்ட மழை இருக்குத, அது பரக்கத்தான மழையா? எவ்வளவு அழிவு, எவ்வளவு நாசம், எவ்வளவு நஷ்டங்கள், நாம் செய்த பாவங்கள் அவைதான்.